நடிகை ragul preeth singh தெலுங்குல நம்பர் 1 ஹீரோனி லிஸ்ட்ல வலம் வந்துட்டு இருக்காங்கல்ல. அண்ட் தமிழ் cinema வில் அருண் விஜய் நடித்த தடையற தாக்க அப்படின்னு ஒரு படத்தின் மூலம் இன்ட்ரோ ஆனாங்க. அண்ட் அதுக்கப்புறமா புத்தகம், என்னமோ ஏதோ இந்த மாதிரி படங்களை நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல. ஆனா இவங்களுக்கு எந்த படமும் கை கொடுக்காத சுச்சுவேஷன்ல கார்த்தியோட நடித்த தீரன் அதிகாரம் ஒன்று படம் அவங்களோட புகழோட உச்சத்துக்கே கொண்டு போயிடுச்சு. இப்போ நடித்து ரிலீஸ் ஆன NGK படம் மக்களிடையே நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்ததுல இதுல அவங்களோட தனித்துவமான நடிப்பை எக்ஸ்போஸ் பண்ணி சூர்யா ரசிகர்களையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸை வியர் பண்ணிக்கிட்டு அவங்களோட உடல் அழகை காட்டும் வகையில வெளியிட்டிருக்க போட்டோஸ்லாம் ரசிகர்களை கண்டம் செய்ய வச்சிருக்கு. இப்போ முன்னணி நடிகையா இருக்கும் ragul preeth singh ஸ்பைடர் படத்தோட தோல்விக்கு அப்புறமா பெருசா பட வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே அவங்களோட விடாமுயற்சியால முயன்று வந்துட்டே இருக்காங்க. ரீசெண்டா போதைப் பொருள் விவகாரத்துல சிக்கி அவங்களோட பெயரை டேமேஜ் ஆக்கிக்கிட்டாங்க. இப்படி ரணகலமா இருக்கும் இவங்களோட டேட்டுக்கு நடுவை குதூகலமா கவர்ச்சி போட்டோஸை வெளியிட்டு ரசிகர்களோட இம்ப்ரெஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த தடவை பேண்ட் எதுவுமே வியர் பண்ணாம அவங்களோட தொடை எடுப்பா தெரியும் வகையில படு கவர்ச்சியான போஸ்ட் கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த போட்டோவை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணி அந்த போட்டோஸ்லாம் இப்ப செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.